எல்லாருக்கும் வணக்கம் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தேன் அதில் கேப்டன் அவர்களை பற்றி சில அறியாமையாக சில வார்த்தைகளை பயன்படுத்திட்டேன் இது மிக மிக வருத்தமளிக்கக்கூடிய விஷயம் இனிமேல் அந்த மாதிரி வார்த்தைகளை படுத்த பயன்படுத்த மாட்டேன் இனிமேல் அவருடைய அவர்களுடைய புகழை பேசுவதை தவிர இந்த மாதிரி அறியாமையாக வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டேன் மிக மிக அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் இனிமேல் இது போன்ற தவறு நடக்காது நான் அப்படி பேசியதற்கு உங்கள் அனைவரிடமும் தாழ்மையுடன் மன்னித்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் இனிமேல் இப்படி ஒரு இது நடக்காது கேப்டன் அவர்களோட மறைந்த அன்னைக்கு கூட பாலிமார் டிவியில் லைவில் பேசும்போது கூட நடிகர் சங்கத்துக்கு கேப்டன் அவருடைய பெயரை வைக்கணும்னு சொன்ன முதல் ஆள் நான் தான் பாலிமார் டிவியில் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு நானும் கேப்டன் மேலே ஒரு உங்களை மாதிரியே நானும் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வாசம் தான் ஏதோ ஒரு அறியாமையில் நான் பேசிட்டேன் பேசினதுக்கு மன்னிச்சுக்கங்க இனிமேல் இப்படி ஒரு வார்த்தை பேச மாட்டேன் உங்கள மாதிரியே நான் அவருடைய புகழ் தான் தவிர இனிமேல் இப்படி ஒரு வார்த்தைகள் வராது தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க நன்றி வணக்கம்